ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. இன்னைக்கான அன்அபிஷியல் voting update பத்தி தான் பார்க்க போறோம் மக்களே. என்ன ப்ரோ, எப்பவுமே அபிஷியல் voting தான் சொல்லுவீங்க, இன்னைக்கு என்ன அன்அபிஷியல்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மண்டே, ஓகேவா? எபிசோட் முடிஞ்சு 10:30 மணிக்கு மேல தான் அபிஷியல் voting வந்து ஓபன் ஆகும். சோ அதனால இப்ப அன்அபிஷியல் பாத்துருவோம், ஓகேவா? அன்அபிஷியல் ஓட்டுல மொத்தமா 9 பேர் நாமினேஷன் வந்திருக்காங்களே. இந்த 9 பேர்ல மக்கள் தாறுமாறான ஆதரவு யாருக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, கானா வினோத் அவர்களும் திவ்யா கணேஷ்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமா, சாயந்தரம் வரைக்கும் வந்து கானா வினோத் அவர்கள் தான் வந்து செகண்ட் பிளேஸ்ல இருந்தார், ஓகேவா? திவ்யா கணேஷ் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தாங்க. கானா வினோத்துக்கும் திவ்யா கணேஷ்க்கும் 1000 ஓட்டு டிஃபரன்ஸ் இருந்தது. பட் ஆனா இப்ப அப்படியே சடன் சேஞ்சஸ், கானா வினோத்துக்கு மக்கள் தாறுமாறான ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. கானா வினோத் இப்ப ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்துட்டாப்ல. 20,000 ஓட்டு. எப்படி 20,000 ஓட்டு எடுத்திருக்காரு? மத்தியானத்துக்கு மேல சாயந்தரத்துக்கிட்ட தான் வந்து அன்அபிஷியல் போல் வந்து ஓப்பனே ஆச்சு. அப்படி பார்க்க போனா ஆஃப் டேல வந்து 20,000 ஓட்டு வாங்கி வச்சிருக்காரு. அது ஈக்குவலா டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க திவ்யா கணேஷ் அவர்களும். திவ்யா கணேஷ் 19,990 ஓட்டு என்ன வாங்கியிருக்காங்க. கானா வினோத்துக்கும் திவ்யா கணேஷ்க்கும் 100 ஓட்டு தான் டிஃபரன்ஸ் இருக்கு, ஓகேவா? சோ இது சேஞ்சஸ் பெரிய சேஞ்சஸ் கேட்டீங்கன்னா இல்ல. பட் ஆனா மத்தியானத்துக்கும் இப்பயும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா வேற லெவல் சேஞ்ச் இருக்கு. சோ அதை வச்சு தான் சொல்றேன், கானா வினோத்துக்கு தாறுமாறான ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. சோ இவங்க தான் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த டைட்டிலுக்கு இவங்க ரெண்டு பேர் தான் மக்களே இப்ப போட்டி போட்டுட்டு இருக்காங்க. வேற யாருமே கிட்ட கூட நெருங்க முடியாது, அந்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு. அப்ப விஜய் பார்வதி இல்லையா ப்ரோ நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. விஜய் பார்வதி தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க, 10,000 ஓட்டு எடுத்திருக்காங்க. விஜய் பார்வதிக்கும் திவ்யா கணேஷ் கானா வினோத்துக்கும் 10,000 ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு, ஓகேவா? அப்படி பார்க்க போனா தேர்ட் பிளேஸ்ல இருந்து எல்லாருமே வந்து 3000 2000 அந்த மாதிரி ஓட்டுகள் தான் டிஃபரன்ஸ் இருக்காங்க. சோ அதுக்கு அடுத்த பிளேஸ்ல வந்து யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கமருதீன் அவர்கள். கமருதீன் ஃபோர்த் பிளேஸ்ல இருக்காப்ல, 6,650 ஓட்டு கிட்ட வாங்கியிருக்காப்ல. நம்ம விஜய் பார்வதிக்கும் கமருதீனுக்குமே 3500 ஓட்டு தான் டிஃபரெண்ட், ஓகேவா? இங்க வந்து கமருதீனுக்கும் விஜய் பார்வதிக்கும் ஓட்டு குறையதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த லவ் கண்டென்ட் தான். அந்த லவ் கண்டென்ட் டிராமால வந்து இவங்க ரொம்ப ஓவரா வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்க ரெண்டு பேர் மேல இருக்க தப்பையும் வந்து புட்டு புட்டு வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு கூட லைவ்ல செம்ம சண்டை பாத்திருப்பீங்க. இன்னமும் அந்த பேட் டச் மேட்டர் தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு க்ளோசரே கொடுக்கல இவங்க. இதுக்குள்ளேயே வந்து இந்த ஒரு மேட்டரை வந்து இவங்களே வந்து எடுத்துட்டு போய் ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அக்யூசேஷன் வச்சு இவங்களே அவங்க வந்து கீழே டவுன் பண்ணிக்கிறாங்க. அதை தான் இங்க பார்க்க முடியுது. சோ அதனால தான் இவங்களுக்கு ஓட்டுகள் கம்மியா இருக்கு. அடுத்தது யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா விக்கல் சிக்ரம் அவர்கள் 5342 ஓட்டு வாங்கியிருக்காப்புல, ஓகேவா? நெக்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள். அதாவது சாண்ட்ரா அவர்கள் வந்து 5000 ஓட்டு வாங்கியிருக்காங்க, ஓகேவா? அதுக்கு அடுத்தது யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா அரோரா அவர்கள். அரோராவும் வந்து 4998 ஓட்டு. ஆக மொத்தத்துல அவங்களும் 5000 ஓட்டு தான். நம்ம சாண்ட்ராக்கும் அரோராக்கும் வந்து 38 ஓட்டு தான் டிஃபரன்ஸ் இருக்கு, ஓகே? அதுக்கு அடுத்த பிளேஸ்ல சபரி. சபரிக்கும் சாண்ட்ரா அதுக்கப்புறம் அரோரா இவங்க மூணு பேருக்கும் பாத்தீங்கன்னா 100 ஓட்டுகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு, ஓகே? சோ இவங்க மூணு பேரும் வந்து இவங்க மூணு பேருக்குள்ள சண்டை போட்டுட்டே இருக்காங்க. லாஸ்ட் பிளேஸ்ல சுபிக்ஷா அவர்கள் இருக்காங்க. சுபிக்ஷா 2400 ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. சுபிக்ஷாக்கு ஓட்டுகளே வரல. இந்த வாரம் மட்டும் மிட் வீக் எவிக்ஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சுபிக்ஷா அவர்கள் தான் எவிக்ட் ஆவாங்க. அதே மாதிரி இது என்ன ப்ரோ மிட் வீக் எவிக்ஷன்ல இருக்காதுல ப்ரோ, டிக்கெட் ஃபைனல் ஆடிட்டு இருக்காங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா மிட் வீக் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா செவன்த் சீசன்ல வந்து இந்த மாதிரி டிடிஎஃப் விளையாடிட்டு இருக்கும் போதே வந்து ஒருத்தர் வந்து மிட் வீக் எவிக்ஷன் பண்ணாங்க. சோ நல்லா யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா அது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நான் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்றேன், இருக்கும் அப்படின்னு நான் கன்ஃபார்மா சொல்ல. அதுக்கப்புறம் அதையும் வந்து எனக்கு கேள்வி கேட்பீங்க. சோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் தான் இருக்கு. சோ மக்களே, நீங்க இப்ப தாறுமாறான ஓட்டு ரெண்டு பேர் கொடுத்துட்டு இருக்கீங்களா, அந்த ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டைட்டில் வின்னர், ரன்னர். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் அந்த பொசிஷனை வந்து சீல் பண்ணி வச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த பொசிஷனுக்கு யாரும் போட்டி போட மாட்டாங்கன்னு தோணுது. ஏன்னா இன்னும் 2 வாரம் தான் இருக்கு. இன்னொரு விஷயமே இங்க தெளிவா மென்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த வாரம் வந்து டிக்கெட் ஃபினாலே வரும். டிக்கெட் ஃபினாலே யாரெல்லாம் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களோட கிராஃப்லாம் மேல ஏறும், ஓகேவா? ஓட்டுகள் அவங்களுக்கும் தாறுமாறா வரும். போன சீசன்ல ரயான் நல்லா விளையாடினா அவனுக்கு வந்து ஓட்டுகளே இல்லைனாலும் அவன் கேம் நல்லா விளையாடுனாலும் அவனோட ஓட்டுகள் வந்து தாறுமாறா ஏறிச்சு. சோ அதே பேஸ்ல இந்த வாட்டி ஓட்டுகள் ஏறும் தான் எனக்கும் தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம். பட் ஆனா இப்போ டாப் 2ல இருக்கிறது ஃபர்ஸ்ட் கானா வினோத், நெக்ஸ்ட் வந்து திவ்யா கணேஷ். டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவை உங்களுக்கு பிடிச்ச பர்சனுக்கு கண்டிப்பா கொடுத்துருங்க. அப்புறமேட்டு வந்து ப்ரோ ஏன் ப்ரோ இவங்களுக்கு ஓட்டு வரலன்னு என்ன கேட்க கூடாது. நீங்க ஓட்டு போட்டு தான் அவங்கள ஜெயிக்க வைக்க முடியும், ஓகேவா? உங்களோட ஓட்டுகளை மறக்காம போட்டுருங்க. இன்னும் 2 வாரம் தான் இருக்கு. நீங்க ஓட்டு போட இப்போ ஸ்டார்ட் பண்ணாதான் அந்த 2 வாரம் வந்து நீங்க டஃப் ஃபைட் கொடுக்க முடியும். சோ மறக்காம ஓட்டுகளை போட்டுருங்க மக்களே. உங்களுக்கு யாரை பிடிக்கும், நான் இவங்களுக்கு தான் ப்ரோ ஓட்டு போட்டேன், நான் இவங்களை தான் ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாரை நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகானை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். பை, டேக்.